எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சாமானியனா வெறும் முப்பத்தஞ்சாயிரத்துல ஷேர் மார்க்கெட்டில் வாழ்க்கையை தொடங்குன Vijay Kedia இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறு கோடிக்கும் மேலே போர்ட்ஃபோலியோ வச்சிருக்காரு. எப்படி இதை அவர் சாதிச்சார், அவருடைய SMILE Formula அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Vijay கேடியாவோட தாத்தா ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப ட்ரேடிங்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணிட்டு இருந்தார். அதை பார்த்து பதினாலு வயசுலேயே அதில் பெரிய ஆர்வம் வந்தது. அதுக்கப்புறம் பத்தொம்போது வயசுல தான் முறையாக அவர் வந்து ட்ரேடிங் பண்ண ஆரம்பித்தார். ஆரம்ப காலங்களில் ட்ரேடிங் பண்ணி பணத்தை இழந்துட்டு இருந்த Vijay Kedia ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பஞ்சாப் டிராக்டர் அப்படிங்கிற டிராக்டர் கம்பெனியை முப்பத்தஞ்சாயிரம், அதாவது அவருடைய பத்து வருட சேமிப்பை போட்டு ஃபுல்லாக வாங்கினார். அது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே ரொம்ப அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சு கிட்டத்தட்ட ஐநூறு சதவீதம் வரைக்கும் அவருக்கு வந்து லாபத்தை கொடுத்தது. இதுதான் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர் வந்து இது வந்து ஒரு நடந்தது வந்து ஒரு ஃப்ளூக் அப்படின்னு தான் இப்பவும் சொல்லிட்டு இருப்பார். பஞ்சாப் டிராக்டர்ல கிடைச்ச எல்லா சம்பாத்தியத்தையும் ஏசிசியில் போட்டாரு Vijay Kedia. அந்த சமயத்துல தான் வந்து ஹர்ஷத் மேத்தா நிறைய பம்ப் அண்ட் டம்ப் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ ஏசிசி பல மடங்கு மேலே போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஆயிரம் சதவீதத்துக்கும் மேலே இவருக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைச்சது. நடு நடுவில் நிறைய தோல்விகளை சந்திச்சிட்டு இருந்தாலும் Vijay Kedia அவரோட அப்ரோச்சை நல்லா மெருகேத்திட்டே இருந்தார். இன்னைக்கு ஈக்விட்டி போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற அவரோட நெட்வொர்க் மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கோடிக்கும் மேலே. அவருக்கு கிடைச்ச ப்ராஃபிட்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு மும்பைக்கு அவர் ஃபேமிலியை மாற்றினார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நிறைய பிரச்சனைகள் நடந்ததால் மார்க்கெட் வந்து ரொம்ப கீழே வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு வாக்கில் ஓரளவுக்கு கன்சாலிடேட் ஆகி ரெக்கவர் ஆனப்போ தான் Vijay Kedia கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்கில் மூணு கம்பெனியில் அவரோட எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் போட்டார். அதுதான் ஒரு பத்து வருஷத்தில் நூறு மடங்குக்கும் மேலே மிகப்பெரிய வருமானத்தை கொடுத்து Vijay Kedia அப்படிங்கிற பேர் வெளியில தெரிகிற அளவுக்கு அவரோட நெட்வொர்த் வளர்ந்தது. அந்த மூணு கம்பெனிகளில் ஒன்று cera சானிட்டரிவேர். வெறும் நூறு ரூபாய் லெவலில் வாங்க ஆரம்பிச்ச அவர் அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த கம்பெனியில் ஒரு பர்சன்டேஜ் ஸ்டேக் வச்சுக்கிற அளவுக்கு போச்சு. அதுக்கப்புறம் அதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் வரைக்கும் போச்சு. ஸோ இதுவே வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கோடி வரைக்கும் பீக்கில் இவரோட சொத்து மதிப்பை அதிகரிச்சிச்சு. ரெண்டாவது கம்பெனி aegis லாஜிஸ்டிக்ஸ். அது ஏதோ லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி அப்படின்னு சொல்லி தான் நமக்கு வந்து யோசிக்க தோணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மெயினாக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது கேஸ். முக்கியமாக அவங்களோட நிறைய ஆட்டோ கேஸ் பம்ப்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து நயாரா அப்படிங்கிறதும் அவங்க வாங்கியிருக்காங்க.
நிறைய எல்பிஜி வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களோட கஸ்டமர் பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா ஆயில் கம்பெனிஸும் அவங்களோட கஸ்டமர்ஸ். ஸோ முக்கியமாக இவர் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு ரூபா இருக்கும்போதே இந்த ஸ்டாக் வாங்கினாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து முந்நூறு நானூறு ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. கிட்டத்தட்ட இருபது மடங்குக்கும் மேலே கூட வந்து அவருக்கு வந்து வருமானம் வந்தது. அவருடைய வாழ்க்கையை மாற்றி போட்ட ஒரு ஷேர் பர்ச்சேஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா Atul Auto. ஏன்னா அவர் மொத மொத வாங்கினது வெறும் அஞ்சு பத்து ரூபாய்க்கு. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறு ரூபாய்க்கு மேலே போயிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு சமயத்தில் அவர் சொல்லியிருந்தாரு, அவர்கிட்ட இருந்த கையில் இருந்த எல்லா காசையும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சத்தையும் வந்து இந்த ஒரே ஸ்டாக்ல நிறைய ஸ்டேக் வச்சிருந்ததா சொல்லுவார். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து கிட்டத்தட்ட இருபது கோடியாக வந்து அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்டை மாற்றினது. இத்தனைக்கும் Vijay Kedia ஃபாலோ பண்ணுற பிரின்சிபல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக சிரிச்சுக்கிட்டே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஆமாங்க, அவர் ஃபாலோ பண்ணுற மெத்தட் பேர் அவர் சொல்லி கேட்டது வந்து SMILE அப்படின்னு சொல்லி. Vijay Kedia இந்த SMILE மெத்தடை வச்சு நிறைய ஸ்மால் கம்பெனி, முக்கியமாக micro cap company, very small company, cap company தான் வந்து நிறைய வாங்குவார். அவர் வாங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் வருஷங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்ஸ்லாம் வந்து பல மடங்கு பெருகியிருக்கும். அதுதான் இந்த பர்டிகுலர் மெத்தடோட ரகசியம். அவரோட ஃபேமஸ் கோட் பார்த்தீங்கன்னா, you don't decide when to enter the market, the market decides when you should enter. அதாவது நீங்கள் எப்போ மார்க்கெட்டுக்குள்ளே என்டர் ஆகணும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் டிசைட் பண்ணலை, மார்க்கெட் டிசைட் பண்ணுது அப்படின்னு சொல்லுவார். அவர் சொன்ன இன்னொரு ரொம்ப மகத்தான கோட்டுன்னு கூட நான் சொல்லுவேன். அது வந்து என்னன்னா, life is a blessing when you don't compare investing with casino and horse racing. அதாவது உங்கள் வாழ்க்கையே வந்து நிச்சயமாக வந்து ஒரு வரம் எப்பன்னா நீங்கள் வந்து உங்களோட இன்வெஸ்டிங்கை வந்து வேற சூதாட்டத்துக்கோ இல்லை வந்து ஹார்ஸ் ரேசிங்க்கோ கம்பேர் பண்ணலன்னா அப்படிங்கிறது. என்னதான் இவரோட SMILE ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம்னா, S stands for small size. அதாவது இவர் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன company, micro cap company, small cap company, இல்லைன்னா மேக்ஸிமம் வந்து மிட் கேப் கம்பெனியாக இருக்கும். அதுதான் வந்து ஸ்மால் இன் சைஸ். இந்த SMILE ஃபார்முலாவில் மீடியம் இன் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது தான் எம்ஐ. அதாவது இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம வாங்குறப்ப நிச்சயமாக வந்து ஸ்டார்ட் அப்பாக இருக்கக்கூடாது. ரொம்ப சின்னதாக இருந்தாலும் அந்த கம்பெனி வந்து ஓரளவுக்கு வந்து ப்ரமோட்டர்ஸ்க்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஒரு பத்துலேருந்து இருபத்தஞ்சி வருஷமாவது பிஸ்னஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் அவங்க நிறைய விதமான சவால்களையும் பார்த்துருப்பாங்க. ஓரளவுக்கு வந்து ஒரு க்ரோத்தும் ஸ்டார்ட் ஆயிருக்கும். எல்லுங்கிறது லார்ஜ் அண்ட் ஆஸ்பிரேஷன். அதாவது அந்த மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆம்பிஷியஸ் டீமாக இருக்கணும். நிச்சயமாக வந்து ஒரு கிளியர் பிளானோட எக்ஸ்பேண்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பலதரப்பட்ட புதுமைகளை புகுத்தக்கூடிய திறமைகளும் இருக்கணும்.
E stands for extra large in market potential. அதாவது ஒரு கிளியரான ஏர்னிங்ஸ் குரோத் கண்ணுக்கு தெரியணும், தொடர்ந்து பெரிய அளவில் இந்த பிஸ்னஸ் வளரும் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு முடிவு செய்ய முடியணும். அந்த மாதிரி இருந்தால் இந்த SMILE வந்து நிச்சயமாக லாங் டேர்மாக இருக்கும். சாதாரண ஒரு முதலீட்டாளராக தொடங்கின விஜய் கேடியாவோட வாழ்க்கை நிச்சயமாக நமக்கெல்லாம் இன்ஸ்பைரிங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவரோட SMILE Formula ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப எஜுகேட்டிவாகவும் இருக்குது. யார் வேணாலும் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் மார்க்கெட்டுக்கு புதுசுனா இந்த SMILE Formula வச்சு நிச்சயமாக வந்து ரொம்ப ஈஸியாக போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணலாம். அப்போ பண்ணும்போது சிரிச்சுக்கிட்டே கூட பண்ணலாம். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வீடியோவோட அடுத்த பகுதியில் விஜய் கேடியாவோட பதினாலு பங்குகள் கொண்ட கம்ப்ளீட் போர்ட்ஃபோலியோவும் தரோவாக ரிவ்யூ பண்ண போகிறோம். இதோட மூணாவது பகுதியில் Vijay Kedia மாதிரி நம்ம முதலீடு எப்படி செய்யறது, ஸ்கிரீனர் டாட் ஐஎன் யூஸ் பண்ணி இந்த SMILE ஃபார்முலாவை போட முடியுமா, அப்படி போட்டால் என்ன மாதிரி ஸ்டாக் வரும், அந்த ஸ்டாக்ல ஏதாவது ஒரு பத்து ஸ்டாக் ரிவ்யூ பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப டீட்டெயிலாக இந்த சீரீஸ் ஃபுல்லாக நம்ம என்ஜாய் பண்ணி பார்க்க போகிறோம். நிச்சயமாக வந்து உங்களுக்கு எக்ஸைட்டடாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் விருப்பங்களை மற்றபடி வேற எந்த மாதிரி இன்வெஸ்டர்ஸ்லாம் நான் வந்து ரிவ்யூ பண்ணணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். விஜய் கேடியாவை அறிமுகப்படுத்தின இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். அப்படி இருந்தால் லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமாக நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.